ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் விலையேறப்பெற்ற பரிசுத்தமுள்ள நாமத்தில் அன்பின் வாழ்த்துக்கள். இந்த காலையில் உங்களை சந்திப்பதில் மகிழ்ச்சி அடைகிறது. நாள் உங்களுக்கு ஆசீர்வாதமாய் மாறுவதாக. ஆமென். தேவனுடைய ராஜ்யம் பேச்சில் அல்ல, பலத்தில் இருக்கிறது. இன்னைக்கு ஊழியர்களாகிய நாங்கள் போதகர்கள், அப்போஸ்தலர்கள், சுவிசேஷகர்கள், மேய்ப்பர்கள் முழு உலகத்திலும் லட்சக்கணக்கான பிரசங்களை பண்ணுகிறோம். கோடிக்கணக்கான மக்கள் கர்த்தருடைய வார்த்தைகளை கேட்கிறார்கள். ஆனால் பிரசங்கிக்கிற அநேகருடைய வாழ்விலும் மாற்றங்கள் இல்லை, கேட்கிற மக்கள் வாழ்விலும் மாற்றங்கள் இல்லை. காரணம், கனத்துக்குரிய நம்முடைய தேசப்பிதா காந்தியடிகள் அவர்கள் சொன்னார்கள், கிறிஸ்தவர்கள் என்று சொல்கிறவர்கள் மறை பிரசங்கத்தை, மலை பிரசங்கத்தை, மத்தேயு 5ஆம் அதிகாரத்தில் சொல்லப்பட்ட மலை பிரசங்கத்தை என்றோ கை கொண்டிருந்தால் இந்தியா கிறிஸ்தவ நாடாய் மாறி இருக்கும் என்று சொன்னார். எத்தனை உண்மை! ஐயா பில்லி கிரகாம் உலகத்தில் தலை சிறந்த பிரசங்கியார். அழகாய் பிரசங்கிப்பார், எளிய மக்களும் புரிந்து கொள்ளும் விதமாய் பிரசங்கிப்பார். அவருடைய மகள் ரட்சிக்கப்பட்டு வாழ்க்கை மாறியது. Totally change, life is change. மொத்தத்தில் மாறியது, வாழ்க்கை மாறியது. இதை பார்த்து அநேகர் ஆச்சரியப்பட்டார்கள். பார்த்து கேட்டார்கள், உங்க வாழ்க்கையில் உங்க அப்பாவுடைய இந்த பிரசங்கம் உங்களை மாற்றிற்று. ஆமென். அவள் சொன்னாள், என் தகப்பனாருடைய பிரசங்கம் என்னை மாற்றவில்லை, என் தகப்பனுடைய வாழ்க்கை என்னை மாற்றியது. என் தகப்பனார் பிரசங்கிப்பதை அப்படியே கடைபிடிக்கிறவர். ஹல்லேலூயா. உங்க பிள்ளைகள் ரட்சிக்கப்படணுமா? உங்க குடும்பம் கர்த்தருக்குள் வரணுமா? சபையில பிரசங்கிப்பதை, சபையில் கேட்பதை உங்கள் வாழ்க்கையில் அப்பியாசப்படுத்துங்கள். ஒரு வசனத்தை வாசிக்க கேட்கலாம்.
எவர்கள் தேவனுடைய ஆவியிலே நடத்தப்படுகிறார்களோ
எவர்கள் தேவனுடைய ஆவியினாலே நடத்தப்படுகிறார்களோ
அவர்கள் தேவனுடைய புத்திரராய் இருக்கிறார்கள்.
அவர்கள் தேவனுடைய புத்திரர், அவருடைய பிள்ளைகளாய் இருக்கிறார்கள்.
ரோமர் 8:14.
ஆமென். ரோமர் 8ஆம் அதிகாரம் 14ஆம் வசனம். எவர்கள் தேவனுடைய ஆவியினாலே நடத்தப்படுகிறார்களோ, சொந்த அறிவினால் அல்ல, தேவ ஆவியினாலே, அனுபவத்தினால் அல்ல, தேவ ஆவியினாலே நடத்தப்படும் தேவனுடைய புத்திரராக இருக்கிறாங்க. கர்த்தருக்கு ஸ்தோத்திரம். அப்படிப்பட்ட நல்ல நாட்களை மாறட்டும். கர்த்தரை சார்ந்து கொள்ளுங்கள், நீங்கள் ஆசீர்வாதமாயிருப்பீர்கள். ஆமென். கர்த்தர் கிருபை கூட இருப்பதாக. ஹல்லேலூயா. வார்த்தை அல்ல, வாழ்க்கை. ஆமென். வாழ்ந்து காட்டுங்கள். அதில் ஒரு தேவ மனுஷன் பாடினார், இனி வாழ்ந்து காட்டுவே என்ன நம்புங்கப்பா, இனி வாழ்ந்து காட்டுவே, என்ன நம்புங்கப்பா, என்ன நம்புங்கப்பா, என்ன நம்புங்கப்பா, இனி வாழ்ந்து காட்டுவே, என்ன நம்புங்கப்பா. இது உங்க ஜெபமா மாறட்டும். சொல்லுங்க, ஆண்டவரே இனி வாழ்ந்து காட்டுவேன், இயேசுவே நம்புங்கன்னு சொல்லுங்க. ஜெபிக்கலாமா? தகப்பனே, நானும் நாங்களும் குடும்பத்துக்கு முன்னால, தேசத்துக்கு முன்னால, திருச்சபைக்கு முன்னால வாழ்ந்து காட்ட கிருபைதான். இயேசுவின் நாமத்தில் ஜெபங்களும் பிதாவே, ஆமென், ஆமென். நாளை உங்களை சந்திக்கிறேன். அது ஒரு ஆண்டு கிருபை உங்களை தாங்கட்டும். God bless you. Have a nice day.